அது கொஞ்சம் நெப்போட்டிசம் மாதிரி தான் இருக்குது. லைக் அவர் இது வரைக்கும் படம் பண்ணி பார்த்ததில்ல. ஆல்பம் சாங் போட்டு இப்போ பெரிய படத்துக்கெல்லாம் போடுறது ஒரு மாதிரி தான் இருக்குது. அப்போனா இத்தனை நாளாக மியூசிக் போடுறவங்களுக்குலாம் என்ன கதை வைப்போம்?
நீங்கள் கமெண்ட்ஸில், சோஷியல் மீடியாவில் என்னென்னமோ சொல்கிறாங்க. அதெல்லாம் I think we shouldn't mind it. So Anirudh, yeah, both are good. நான் ரெண்டு பேரோட பாட்டும் கேட்டிருக்கேன். So I think everyone are doing their good job, so I don't have any negative comments or anything.
Welcome back to the channel. இன்னைக்கு நாம என்ன டாபிக் பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, சாய் அபயங்கர் பத்தி தாங்க பார்க்க போறோம். ஏன்னா ஜஸ்ட் அவர் ஒரு 3 சாங்ஸ் மட்டுமே பண்ணி இப்போ 8 பெரிய படத்துக்கு சைன் பண்ணிருக்காரு. நேத்து நம்ம கருப்பு படத்தோட ட்ரீசர் ரிலீஸ் ஆனப்போ பார்த்திருந்தோம், அவர் தான் மியூசிக் டைரக்டர் அப்படின்றதையும் பார்த்திருந்தோம். இதை பத்தி நான் கருத்தை மக்களிடையே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஹாய் சார், உங்க நேம்?
மணிஷ் என் பேர்.
சாய் அபயங்கர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இப்போ புதுசாக மியூசிக் டேரக்டர்.
2 ஆல்பம் சாங் பண்ணியிருக்காரு. அதுல வந்து கொஞ்சம் ட்ரெண்ட் ஆயிருந்தாரு. இப்போ வந்து பெரிய ஒரு 8 பிரம்மாண்ட படத்துக்கு வந்து அவர் வந்து டைரக்ட் பண்ண போறாரு அப்படி சொல்லியிருக்காங்க. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
டேலண்ட் தான். It's all about the work. அவர் அந்த இன்ட்ரெஸ்ட் எல்லாமே. மேபி நம்ம இத்தனை இத்தனை மியூசிக் டேரக்டர் இருக்கும்போதுமே ஒரு ஆள் வெளியே வர்றாருன்னா சம்திங் ஸ்கில் அது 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 ஒரு ஃபிகர் அவுட் பண்ணிட்டு சம்திங் நியூவாக ஏதாவது ட்ரை பண்ணி ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணி வெளியே வந்திருக்காரு. இது it's good thing, it's a very good thing actually.
அதே மாதிரி சோஷியல் மீடியால அனிருத்தோட கம்பேர் பண்ணி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது இவர் ஆக்சுவலி கம்பேரிசம்லாம் இந்த விஷயத்தில் இது எனிவேஸ் it's a business அவங்க பொறுத்த வரைக்கும், லைக் ஒர்க் கல்ச்சராக இது அப்படிலாம் அவங்க கம்பேரிசன் பண்ண தேவையில்லை. ஏன்னா Anirudh have a separate team they have. அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சாங்குக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா they have separate crew அந்த மாதிரி இருக்குது. So already they're in the market, they knows how to do it. But ஒரு புதுசாக வரும்போது அவங்க கூட கம்பேர் பண்ணுறதால இது ஒன்றும் ஆக போகிறதில்ல. மேபி இவர் இன்னும் சக்ஸஸாக தான் பண்ணிட்டு இருப்பாரு. இவரோட பெட்டராக பண்ணுறவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க முன்னாடி. அனிருத்தே இப்போ மேபி அவருக்கு முன்னாடி இருந்த டேரக்டர்ஸ் எல்லாமே பீட் பண்ணி தானே வந்தாரு. அதே மாதிரி தான் இவங்களும் மேபி நியூ ஜென்ரேஷன் கண்டிப்பாக தேவைப்படும். இவர் வந்து தான் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுவார். I hope.
Hi ma'am, உங்க நேம்?
என் பேர் கவிதா.
ஓகே மேம், இப்போ வந்து சாய் அபயங்கர்னு ஒருத்தர் வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்காரு. ஏன்னா வந்து அவர் ரெண்டே ரெண்டு ஆல்பம் சாங் மட்டும் தான் பண்ணியிருக்காரு. ஆனா இப்போ 8 பெரிய படத்துக்கு சைன் பண்ணியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சாய் அபயங்கரோட சாங் அந்த கட்சி சேரா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சாங். ஸோ ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் அவர் 8 படத்துக்கு சைன் பண்ணுனது.
ஓகே, அதே மாதிரி இப்போ வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லா வந்து அனிருத்தோட கம்பேர் பண்ணி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வந்துட்டு யாரையும் யாரோடய கம்பேர் பண்ண முடியாது. Because ஒரு ஒருத்தவங்களுக்கும் தனித்தனியான இண்டிவிஜுவல் டேலண்ட் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஹாய் சார், உங்க நேம்?
Samuel ma'am.
Sir, இப்போ வந்து சாய் அபயங்கர்னு ஒருத்தர் வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி 3 சாங் பண்ணி ஆல்பம் சாங் பண்ணி ஹிட் ஆனாரு. இப்போ வந்து அவர் 8 பெரிய படத்துக்கு சைன் பண்ணியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது கொஞ்சம் நெப்போட்டிசம் மாதிரி தான் இருக்குது. லைக் அவர் இது வரைக்கும் படம் பண்ணி பார்த்ததில்ல. ஆல்பம் சாங் போட்டு இப்போ பெரிய படத்துக்கெல்லாம் போடுறது ஒரு மாதிரி தான் இருக்குது. அப்போனா இத்தனை நாளாக மியூசிக் போடுறவங்களுக்குலாம் என்ன கதை வைப்போம்? வெறும் ஆல்பம் சாங் போட்டு இப்போ 8 போகிறோன்னா ஓவராக தான் இருக்குது. ஆனால் அனிருத் அளவுக்குலாம் அவர் இல்லை இருக்காருன்னு சொல்ல முடியாது. லைக் ஓகே, நல்லா பாட்டு போடுறாரு, ஆனால் அவ்வளோ இல்லை.
ஆல்பம் சாங் ரெண்டு ஓடி இருக்கு, அதுக்குன்ட்டு உடனே எட்டு பாட்டுக்கெல்லாம் ஓவராக தான் இருக்குது. அவ்வளோ நல்லாலாம் இல்ல சொல்ல முடியாதுங்க.
அதே மாதிரி சோஷியல் மீடியாவிலேயே அனிருத் கூட கம்பேர் பண்ணி பேசுறாங்க. ஏன்னா அனிருத் எவ்வளவு படம் பண்ணியிருக்காருன்றது நம்மளுக்கு தெரியும். அவர் வந்து ஜஸ்ட் ஒரு 3 ஆல்பம் சாங் தான் பண்ணியிருக்காங்க. ஆனா அவரோட கம்பேர் பண்ணி பேசுறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஓவர் ரேட்டாக தான் சொல்லுவேன். அவரு கேட்டால் அனிருத்தி இத்தனை வருஷமாக போட்டுட்டு இருக்காரு. ஆனால் திடீர்னு வந்துட்டு இவர் மூணு ஆல்பம் சாங் போட்டு இப்போ நிறைய பாட்டுக்கு இதாகுன்னா அவங்க அப்பா அம்மா இது ஏதோ பெரிய ஆளுனால வர மாதிரி தான் இருக்குது எனக்கு. மற்றபடி டேலண்ட்டுன்னு ஓரளவுக்கு நல்லா தான் பாட்டு இருந்தாலும் அவ்வளோ இல்லை. அனிருத் அளவுக்கு வராது ஸ்டில். ஆனால் அவர் இன்னும் ட்ரை பண்ணால் வரலாம், வாய்ப்புகள் இருக்குது.
ஹாய் மேம், உங்க நேம்?
ஹாய், சக்தி.
இப்போ ரீசெண்டா சாய் அபயங்கர் வந்து ஒரு 3 ஆல்பம் சாங் தான் பண்ணியிருப்பாரு. ஆனா இப்போ பெரிய 8 படத்துக்கு சைன் பண்ணியிருக்காரு. அதை நீங்க எப்படி மேம் பாக்குறீங்க?
நான் எனக்கு சொல்றது அதெல்லாம் எதுவும் இல்லை. I don't, அது என்னெல்லாம் நமக்கு தெரியாது. எனக்கு அதெல்லாம் என்னன்னு சொல்ல தெரியாது. நோ கமெண்ட்ஸ், சாரிங்க.
ஓகே, அதே மாதிரி இப்போ சோஷியல் மீடியால வந்து அனிருத்துக்கு ஈக்குவலா அவரை வச்சு பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா அனிருத் எவ்வளவு படம் பண்ணியிருக்காருன்றது நம்மளுக்கு தெரியும். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் கமெண்ட்ஸில் சோஷியல் மீடியாவில் என்னென்னமோ சொல்கிறாங்க. அதெல்லாம் I think we shouldn't mind it. So Anirudh, yeah, both are good. நான் ரெண்டு பேரோட பாட்டும் கேட்டிருக்கேன். So I think everyone are doing their good job, so I don't have any negative comments or anything.
Hi sir, உங்க நேம்?
என் பேர் சக்தி.
இப்போ சாய் அபயங்கர்னு ஒருத்தர் வந்து 3 ஆல்பம் சாங்ஸ் பண்ணிட்டு இப்போ 8 பெரிய படத்துக்கு சைன் பண்ணியிருக்காரு. ஏன்னா இப்போ நிறைய பேர் ஏங்கிட்டு இருக்கும்போது அவருக்கு அவ்வளோ பெரிய 8 படம் கிடைச்சிருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான் அவருக்கு வந்து. அவர் நல்லா பண்ணியிருந்தாருன்னா அவருக்கு நல்லா கிடச்சிருக்கும், அது வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதே மாதிரி அனிருத் சாரும் நல்ல நல்ல கம்போசர் தான் அவரும். அவர் வந்து இப்போ வந்து சாய் வந்து பண்ணுறதுனால நல்லா பெஸ்ட்டாக பண்ணுறதுனால நல்லா பெஸ்ட்டான ஃபியூச்சர்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்கிறேன்.
அதே மாதிரி சோஷியல் மீடியால வந்து அனிருத்தையும் அவரையும் கம்பேர் பண்ணி பேசுறாங்க. ஏன்னா அனிருத் ஏகப்பட்ட படம் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஜஸ்ட் ஒரு 3 ஆல்பம் சாங் தான் பண்ணியிருக்காரு. கம்பேர் பண்ணி பேசுறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதை கம்பேரிசன் சொல்ல முடியாது. அவர் பெஸ்ட்டுன்றது வேறு, இவர் பெஸ்ட்டுன்றது வேறு. அனிருத் ரொம்ப சீனியரு. அவரோட நல்லா பெஸ்ட்டாக பண்ணாருன்னா இவருக்கு ஃபியூச்சர் நல்லா கிடைக்கும், வாய்ப்பு இருக்குது அவருக்கு.
ஹாய் மேம், உங்க name?
Hello, Shivani. My name Shivani.
Okay, இப்போ வந்து சாய் அபயங்கர்னு ஒருத்தர் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்காரு. ஏன்னா 3 ஆல்பம் சாங் பண்ணிட்டு இப்போ வந்து 8 பெரிய படத்துக்கு சைன் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி சோஷியல் மீடியால அனிருத்தோட கம்பேர் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
Sai Abhyankar okay, எனக்கு ஆசை கூட ரொம்ப பிடிக்கும். But I am more of an Anirudh fan. Both of us are more of Anirudh fans. So அதுதான் என்னோட சப்போர்ட் அனிருத்க்கு தான். Maybe if Sai Abhyankar makes more music and I like it, maybe, but right now Anirudh.
இப்போ வந்து சாய் அபயங்கர்னு ஒருத்தர் ஜஸ்ட் 3 ஆல்பம் சாங் பண்ணிட்டு 8 பெரிய படத்துக்கு சைன் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி சோஷியல் மீடியால அனிருத்தோட கம்பேர் பண்ணி பேசுறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அனிருத்தோட கம்பேர் பண்ணுறது வந்து ஓகேவான்னு தெரியாது. பட் வந்து இந்த சாங் கேட்க வந்து ரொம்ப வாவாக இருக்கும். So we feel like wow.
Sir, இப்போ சாய் அபயங்கர்னு ஒருத்தர் 3 ஆல்பம் சாங் பண்ணிட்டு 8 பெரிய படத்துக்கு சைன் பண்ணியிருக்காரு. ஏன்னா கருப்பு நம்ம சூர்யாவோட படம் கூட அவர் தான் மியூசிக் பண்ண போறாரு. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஆக்சுவலாக சாய் அபியங்கர் வந்து இப்போ சென்சேஷனல் ட்ரெண்ட் யாரோ அதுக்கேற்ற மாதிரி அவருக்கு போயிருக்காங்க.
பட் எனிஹவ் அவர் நல்லா பண்ணுவார். ஏன்னா 3 சாங்ஸ் வந்திருக்கு. 3 சாங்ஸ் வச்சு அவருக்கு கொடுத்துருக்காங்கன்றபடி அவர் டேலண்ட்டாக தான் இது பண்ணுவாங்க. யாருமே வந்து பிளைண்டாக யாருமே தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. மேபி நல்ல ஸ்கோப் இருக்கு, அவருடைய டேலண்ட்டை பார்த்து தான் கொடுத்துருப்பாங்க. அப்கமிங்கில் தான் தெரியும், யாரையுமே யாரையும் கம்பேர் பண்ண முடியாது. அப்கமிங்கில் மூவிஸ் வந்தால் அவரை பற்றி தெரியும் நம்மளுக்கு.
அதே மாதிரி சோஷியல் மீடியா ஃபுல்லாவே அனிருத் கூட வந்து அவரை கம்பேர் பண்ணி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது எப்படி பாக்குறீங்க?
அதான் மேம், இப்போ வந்து அனிருத் வந்து அவர் ஹிஸ்ட்ரிஸ் வந்து ரொம்ப மேக் பண்ணிட்டாரு. அவர் இப்போ ஒரு அவரோட கிங்டம்ல இருக்காரு, அவர் தனி ஜானர்ல இருக்காரு. இப்போ இவர் வந்து ஸ்டார்டிங்ல இருக்காரு. இவர் எடுத்துட்டு போய் அவர் கூட கம்பேரே நம்ம எதுலையுமே பண்ண முடியாது. அவர் வந்து தனி, இவர் தனி. இப்போதான் க்ரோத் ஆகி வராரு. ஒரு 4-5 படம், ஒரு 6 படம் வந்தாதான் தெரியும் இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, என்ன மாதிரி கைண்ட் ஆஃப் வெரைட்டிஸ். அனிருத் வந்து மெலோடியும் தருவாரு, ஹிட் சாங்ஸும் தருவாரு, ஓப்பனிங் சாங்ஸும் சூப்பராக இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும் அணிக்கிட்ட. அப்போ இவரை வந்து அவர் கூட கம்பேர் பண்ண முடியும். என்ஸ் ஒரு 1 படம் 2 படம் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அதை பற்றி திங்க் பண்ண முடியும், பேச முடியும். இல்லைன்னா நம்ம எதுவுமே பேச முடியாது. பார்ப்போம் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு அவரு.
ஹாய் மேம். இப்போ சாய் அபயங்கர்னு வச்சு நம்மளோட அனிருத்தை வச்சு கம்பேர் பண்ணி பேசுறாங்க. ஏன்னா அனிருத் வந்து நிறைய படம் பண்ணியிருக்காரு. ஆனா சாய் அபயங்கர் வந்து ஒரு 3 ஆல்பம் சாங்ஸ் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க மேம்?
எனக்கு பர்சனலி அனிருத்தோட சாங்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். இவர் இப்போதானே வந்திருக்கார். ஸோ not ரொம்ப ஃபெமிலியராக எனக்கு அவரோட சாங்ஸ் தெரியாது, அபியோட சாங்ஸ் தெரியாது. அந்த கட்சி சேர சாங் அது ஒரு ஹிட் தான். பட் ஸ்டில் தெரில, லைக் எவ்வளோ எப்படி போகும் தெரியாது.
Okay okay, thank you so much. Hi ma'am, உங்க நேம்?
என் பேர் ரேவதிமா.
ஓகே மேம், இப்போ சாய் அபயங்கர்னு ஒருத்தர் வந்திருக்காங்க தெரியுமா? 3 ஆல்பம் சாங்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஆனா இப்போ 8 பெரிய படத்துக்கு சைன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம இப்போ சூர்யாவோட படம் கருப்புல கூட அவர் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அனிருத்தோட கம்பேர் பண்ணி பேசுறாங்க அவரை. அதை நீங்க எப்படி மேம் பாக்குறீங்க?
அனிருத் வேற, அவர் வேறம்மா. யாரையுமே யாரோடையுமே கம்பேர் பண்ண முடியாதும்மா. எங்களுடைய வெர்ஷன் வேற, அவங்களுடைய வெர்ஷன்ஸ் வேற, அவங்களுடைய வெர்ஷன் வேற மாதிரி இருக்கும். ஆனா அனிருத் சாங்ஸ் நல்லா இருக்கு, இவருடைய சாங்ஸும் நல்லா இருக்கு.
உங்களுக்கு யார் பாட்டு ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு பாட்டே பிடிக்கும்.
அப்படியா? அப்ப எங்களுக்காக ஒரு சாங் பாடுங்க. ஓகே.
எனக்கு பாட்டுனாலே பிடிக்கும்மா.
அப்படியா? உங்களுக்கு யார் எந்த மியூசிக் டைரக்டர் ரொம்ப பிடிக்கும்?
இளையராஜா பிடிக்கும், ஏஆர் ரஹ்மான் பிடிக்கும், அப்புறம் யுவன் சங்கர் ராஜா பிடிக்கும். எல்லா சாங்ஸுமே எனக்கு பிடிக்கும்.
அப்போ ஓகே, எங்களுக்காக ஏதாவது ஒரு நீங்க சாங் பாடி காட்டணும்.
என்ன பாட்டு பாடணும்?
உங்களுக்கு என்ன சாங் ரொம்ப பிடிக்குமோ, ஃபேவரட் எனக்கு உங்க ஹஸ்பண்ட்க்கு டெடிகேட் பண்றோம்
எங்க ஹஸ்பண்டுக்கு
அப்படின்னா
விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே, இரவும் பகலும் உரசிக்கொள்ளும் அந்தி பொழுதின் போது, அலையின் கரையில் காத்திருப்பே அழுத விழிகளோடு, விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே.
விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே.
Wow, nice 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 nice. Thank you so much.
Thank you, தேங்க்யூம்மா, thank you.
Thank you, thank you. Ma'am, இப்போ சாய் அபயங்கர்னு ஒருத்தர் ஒரு 3 ஆல்பம் சாங் தான் கட்சி சேரா சாங்லாம் பண்ணியிருப்பார்ல, ஒரு 3 ஆல்பம் சாங்ஸ் பண்ணிட்டு இப்போ 8 பெரிய படத்துக்கு சைன் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இப்போ நம்ம சூர்யா சாரோட படத்துக்கு கூட ஒரு சைன் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி சோஷியல் மீடியா ஃபுல்லாவே வந்துட்டு அனிருத்தோட கம்பேர் பண்ணி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அனிருத் பத்தி நம்மளுக்கு தெரியும், ஏன்னா ஒரு நிறைய பெரிய பெரிய படங்கள், பெரிய பெரிய ஹிட்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காரு. அவரை இவர் கூட வச்சு கம்பேர் பண்ணி பேசியிருக்காங்க. அதை எப்படி நம்ம பாக்குறீங்க?
கம்பேர் பண்ணணும்னா இவர் பெருசாக ஸ்க்ரீனில் வராமே இவர் நேம் வந்து ஹிட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். I like Sai Abhyankar.
Okay, அவரோட சாங்ஸ் நீங்க கேட்டிருக்கீங்களா?
கட்சி சேரா சாங்கே ஒரு நல்ல ஒரு வைப் தானே, நல்ல ஹிட் கொடுத்துச்சு. ஸோ ஆக்சுவலி அப்படி சொல்ல முடியாது. கம்பேர் பண்ணணும்னா இவங்க 8 சாங்லேயே நல்ல ரீச் கொடுத்துருக்காங்க, which is not ரொம்ப காமன் இல்லைல்ல இது. So I go with Sai Abhyankar.
Hi ma'am, கியூட்டா இருக்கீங்களே.
Thank you.
உங்க நேம்?
Niranjana.
Okay ma'am, இப்போ வந்து சாய் அபயங்கர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கட்சி சேரா சாங்லாம் பண்ணியிருந்தாங்கல்ல, அவங்க வந்து இப்போ ஒரு 3 சாங்ஸ் ஆல்பம் சாங்ஸ் பண்ணி இப்போ வந்து 8 பெரிய படத்துக்கு சைன் பண்ணியிருக்காங்க. சூர்யா சாரோட மூவி கூட மியூசிக் டைரக்டரா சைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அவரை வந்து அனிருத்தோட வச்சு கம்பேர் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. அதை நீங்க எப்படி மேம் பாக்குறீங்க?
I think maybe அனிருத்தோடது எல்லாம் ஒரே டோனில் போயிட்ட மாதிரி எனக்கு இருக்கு. This guy shows variation in his songs. Maybe a new trend setter. That's why people are liking, I guess.
உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்? எந்த music director?
I like Sai. I like his songs. Yes.
அப்படியா?
Yes, very unique voice. க்ரஷா? இல்லை, க்ரஷ் எல்லாம் not on television, no.
okay Okay okay, எங்களுக்காக ஒரு சாங் பாட முடியுமா? ஒரே ஒரு சாங், ஒரே ஒரு சாங், ஒரு 2 line.
I'm not a great singer. Kanda Sashti Kavasam accepted?
Accepted, பாடலாம்.
No. <laughs> Thank you.
Thank you, thank you.
Rosie.
Ma'am, Sai Abhyankar கேள்விப்பட்டிருக்கீங்களா மேம்? கட்சி சேரா சாங்லாம் பண்ணியிருந்தாங்கல்ல, அவங்க வந்து இப்போ ஜஸ்ட் வந்து 3 ஆல்பம் சாங்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஆனா இப்போ 8 பெரிய படத்துக்கு சைன் பண்ணியிருக்காங்க. நம்ம சூர்யாவோட கருப்பு மூவிக்கு அவங்க தான் மியூசிக் டைரக்டர். அவங்க வந்து அந்த படம்லாம் பண்றதுனால எல்லாருமே வந்து அனிருத்தோட கம்பேர் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க சோஷியல் மீடியால. அதை நீங்க எப்படி மேம் பாக்குறீங்க?
அது ரொம்ப தப்பாக பார்க்குறேன். அனிருத் அனிருத் தான் கரெக்டாக, யாராலையும் பீட் பண்ண. இப்போ ஏஆர் ரஹ்மானை வந்து அனிருத் கூடனா ஏஆர் ரஹ்மான் சார் தானே ஃபர்ஸ்ட், அந்த மாதிரி தான். So they have their own standards.
மோகன்.
சார், சாய் அபயங்கர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கட்சி சேரா சாங்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க வந்து 3 ஆல்பம் சாங்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஆனா இப்போ 8 பெரிய படங்கள் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. நம்ம சூர்யாவோட கருப்பு மூவி கூட அவர் தான் மியூசிக் டைரக்டரா பண்ணியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அவ்வளோவா அந்த ரிவ்யூ பார்க்கல, பட் தெரியும் அவங்க தான் பண்ணுறாருன்னு.
ஓகே, அதே மாதிரி வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாவே வந்து அனிருத்தோட கம்பேர் பண்ணி பேச ஆரம்பிச்சிருக்காங்க சாய் அபயங்கரை. ஏன்னா அனிருத் எவ்வளவு படம் பண்ணியிருக்காரு, எவ்வளவு பெரிய ஹிட் கொடுத்திருக்காரு அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அந்த கம்பேரிசனை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இவர் ரெண்டு மூணு சாங் பண்ணாலும் நல்ல ஹிட்டாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் அனிருத் கூட கம்பேர் பண்ண முடியாது. அவர் நம்ம பிளட்ல இருக்க ஒரு வைப்பு, அவர் கூட கண்டிப்பாக கம்பேர் பண்ண முடியாது. எப்பவுமே அனிருத் தான் ஆல்வேஸ்.
ஓகே ஓகே, உங்களுக்கு எந்த சாங் சார் ரொம்ப பிடிக்கும்? அந்த ஐ மீன் என்ன மியூசிக் டைரக்டர் ரொம்ப பிடிக்கும்?
மிஸ்கினோட மூவிஸில் அந்த மாதிரி இருக்க சாங்ஸ் தான் நல்லா இருக்கும்.
சாய் அபயங்கர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் வந்து இப்போ ஜஸ்ட் ஒரு 3 ஆல்பம் சாங்ஸ் தான் பண்ணியிருக்காரு இல்லையா? ஆனா இப்போ அவர் பெரிய 8 படத்துக்கு சைன் பண்ணியிருக்காரு. சூர்யா சாரோட படத்துல கூட அவர் வந்து சைன் பண்ணி அவர் பண்ணியிருக்காரு.
ம், ஆமாம், நேற்று டீசரில் பார்த்துட்டு.
அது வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாவே அனிருத்தோட அவரை கம்பேர் பண்ணியும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
கம்பேரிசன் வந்து இப்போ தான் அவர் புதுசாக வந்திருக்காரு. பட் இப்போ இனிஷியலாக நல்லா பண்ணியிருக்காங்க. பட் அனிருத் வந்து ஆல்ரெடி நிறைய பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இப்போதைக்கு கம்பேரிசன் வேண்டாம்னு நினைக்கிறேன். மேபி அவர் இன்னும் நிறைய படம் பண்ணதுக்கப்புறம் நம்ம டிசைட் பண்ணலாம். பட் இப்போதைக்கு ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி பிடிச்சிட்டாரு, நல்லா போட்டுட்டு இருக்காரு. பட் அனிருத் வந்து இன்னும் நல்ல லெவலில், நல்ல பெரிய லெவலில், ஹை லெவலில் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ is better, இப்போதைக்கு பெட்டர்.
இவ்வளவு நேரம் மக்களிடையே நிறைய விதமான கருத்துக்களை கேட்டு தெரிஞ்சுட்டு இருந்தோம். நீங்க கம்பேரிசனை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. இதே மாதிரி என்டர்டைன்மெண்டான வீடியோ நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட Rudra Tandavam சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரிவித்து போங்க. Until then it's bye from Vidya.